Fire house தான் எங்களுக்கு முழு இங்கே வாழ்வாதாரம். அதை நம்பி தான் இங்கே கிட்டத்தட்ட 8 லட்சம் தொழிலாளர் இருக்கோம்.
இந்த 1500 எங்கள் அவர் இருக்கும்போது 1500 எங்களுக்கு கொடுத்தாரு போனோன்னு சொல்லி. அதுதான் எங்களுக்கு ரேஷன் கார்டுக்கு 1000 தரனால அந்த இல்லை இவங்களுக்கு தான், பணக்காரங்க தான் வருது, எங்களை மாதிரி இருக்கிறவங்க வரல.
எல்லா ஃபயர் ஹவுஸுமே முடங்கி போச்சு, பூட்டுற நிலைமைக்கு வந்துட்டோம்.
ஆனால் இப்போ வந்து திராவிட மாடல் ஆட்சி விளம்பர ஆட்சியாக இருக்கிறதே தவிர பட்டாசு தொழிலுக்காக பாதுகாப்பான ஆட்சியாக கிடையாது.
குட்டி ஜப்பான்னு சொல்லக்கூடிய சிவகாசியில அரசியலும் பட்டாசா வெடிச்சுக்கிட்டே இருக்கும். அதுக்கு காரணம் சிவகாசியில எப்போதும் உழைக்கும் மக்கள் ஓடிக்கிட்டே இருப்பாங்க. தீபாவளிக்கு புத்தாடை பலகாரங்களுக்கு முன்னாடி எல்லா மக்களுக்கும் முக்கியத்துவம் பெறுவது பட்டாசுகள் தான்.
நீங்க என்ன தொழில்மா பண்றீங்க?
ஃபயர் ஹவுஸுக்கு போகிறேன். வருமானமெல்லாம் என்ன வருமானம் வருது? ஃபயர் ஹவுஸில் வேலை செஞ்சு 1000-200 ரூபா கொடுக்காங்க. உள்ள வீட்டுக்குள்ளே நல்லது வந்துடுது, கெட்டது வந்துடுது, என்ன செய்ய முடியும்?
அரிசியை ஒரு கிலோ அரிசி 100 ரூபாய்க்கு 100 ரூபாய்க்கு வந்துடும்.
பல்லாயிரம் கோடி வருமானத்தை அள்ளி கொடுக்கும் பட்டாசு ஆலைகள் இருந்தாலும் பட்டாசு தொழிலாளர்களோட கோரிக்கைகளை திமுக ஆட்சிக்கு வந்த நாள் முதலா கண்டுக்கவே இல்லை.
ஃபயர் ஹவுஸ் தான் எங்களுக்கு முழு இங்கே வாழ்வாதாரம். அதை நம்பி தான் இங்கே கிட்டத்தட்ட 8 லட்சம் தொழிலாளர் இருக்கோம். ஏதாவது விபத்து ஏற்பட்டோம்னா தொழிலாளர்களுக்கு முதலாளி எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணுறாங்க. ரைடுன்னு சொல்லி ஆளுகளை ரொம்ப சிரமப்படுத்துகிறாங்க. தொழில் பண்ண முடியல. எல்லா ஃபயர் ஹவுஸுமே முடங்கி போச்சு, பூட்டுற நிலைமைக்கு வந்துட்டோம்.
தேர்தல் வாக்குறுதியில பட்டாசு தொழிலாளர்கள் வாழ்வு காக்கப்படும்னு திமுக சொன்னாங்க. ஆனா எதுவுமே செய்யல. அதிமுக ஆட்சியில தீ விபத்துல இருந்து பட்டாசு தொழிலாளர்களை காப்பாத்த சிவகாசியிலையும் மதுரையிலையும் சிறப்பு தீ விபத்து சிகிச்சை வசதிகளை செஞ்சு கொடுத்தாங்க. ஆனா திமுக ஆட்சியில தொழிலாளர்களுக்கு கிடைக்கக்கூடிய அடிப்படை வசதிகளை கூட செஞ்சு கொடுக்கல. பட்டாசு விபத்துல பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் நிவாரண உதவிகளை போதுமான அளவுல கொடுக்கல.
அம்மா ஒரு ஆட்சியிலும் சரி, புரட்சி தமிழர் எடப்பாடி ஆட்சியிலும் சரி, சிவகாசியிலே பட்டாசுதாருக்கு பாதுகாப்பாக இருந்தது. ஆனால் இப்போ வந்து திராவிட மாடல் ஆட்சி விளம்பர ஆட்சியாக இருக்கிறதே தவிர பட்டாசு தொழிலுக்காக பாதுகாப்பான ஆட்சியாக கிடையாது.
சுற்றுவட்டார பகுதியிலே பட்டாசு தொழிலில் பாதிக்கப்படுகின்ற, அதில் பாதிக்கப்படுகின்ற, காயப்படுகின்ற, தீ விபத்து ஏற்படுகின்ற அந்த மக்களுக்கு அரசாங்கம் சரியான நிதியுதவி தராமல் அவர்களுக்கு நிரந்தரமான ஒரு முடிவு ஏற்பட வேண்டும் என்று சொன்னால் வேலை செய்கின்ற தொழிலாளர் நண்பர்களுக்கு இன்சூரன்ஸ் அந்த திட்டத்தை துவக்கி அந்த இன்சூரன்ஸ் மூலமாக பட்டாசு ஆலையிலே பிடிக்கப்பட்டு அவர்கள் மரணமடைகின்ற சூழ்நிலையிலே முழு நிவாரண நிதியும் கிடைப்பதற்கு இந்த தமிழக அரசு இதுவரை எந்த முடிவும் செய்யவில்லை. கடந்த கால அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அம்மா ஆட்சியும் சரி, புரட்சி தமிழர் எடப்பாடியார் ஆட்சியும் சரி, பட்டாசு தொழிலாளர்கள் பாதுகாக்கப்பட்டது.
குழந்தைகளோட படிப்பு, உயர்கல்வி, வேலைவாய்ப்பு, வழிகாட்டுதலையும் திமுக அரசு செய்யல. சாத்தூர் ராமச்சந்திரன், தங்கம் தென்னரசு ஒரு மாவட்டத்துக்கு 2 அமைச்சர்கள் இருந்தாலும் சிவகாசி நகரத்தோட வளர்ச்சிக்கும் குடிநீர் பிரச்சனை தீர்க்கவும் அடிப்படை வசதிகளை செஞ்சு கொடுக்கவும் பட்டாசு தொழிலாளர் நலனுக்காகவும் அவங்களால எதுவும் செய்ய முடியாத நிலையில இருக்காங்க.
இந்த 1200 எங்கள் அவர் இருக்கும்போது 1200 எங்களுக்கு கொடுத்த உதவி போகணும்னு சொல்லி அதுதான் எங்களுக்கு வருது, அதுதான் வருது. இப்போ இந்த கலைஞர் அந்த வாட்டி ரேஷன் கார்டுக்கு 1000 தரனால அது இந்த இல்லை, இவங்களுக்கு தான் பணக்காரங்களுக்கு தான் வருது, எங்களை மாதிரி இருக்கிறவங்க வரல.
எடப்பாடியார் இருக்கையில வந்து
ஆமாம், அப்போ வந்து அப்போ தான் எங்களுக்கு 1200 கொடுத்தாங்க.
என்னென்னலாம் செஞ்சுருக்காங்க?
அதெல்லாம் எல்லா சலுகையும் செஞ்சா, தண்ணி வசதி எதுவுமே நம்ம கேட்டால் செஞ்சு கொடுப்பாங்க.
நலவாரிய உதவிகளை கூட செய்யாத அரசா திமுக இருக்குது. பட்டாசு விபத்துல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மறுவாழ்வு கிடைக்கவும் திமுக அரசு உருப்படியா எதுவுமே செய்யல. அந்த நிலைமையெல்லாம் மாறணும்னா மீண்டும் அதிமுக ஆட்சி வந்தா பிரச்சனைகள் தீரும்னு மக்கள் நம்புறாங்க. அமைச்சர்களை சந்திச்சு பேசக்கூடிய ஆட்சியா அதிமுக இருக்கும்னு சிவகாசி மக்கள் சொல்றாங்க. சிவகாசி மக்களுக்கு நல்வாழ்வு கிடைக்கட்டும்.
அந்த ஆட்சி இருக்கும்போது நிறைய நம்ம அவங்க வந்து கேட்பாங்க, என்ன செய்யறதுன்னு கேட்பாங்க. இப்போ இந்த ஆட்சியில் யாரை போய் கேட்க முடியும்?
ஸ்டிக்கர் ஒட்டுகிற திட்டங்களை விட்டுவிட்டு கடந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் செய்ய சாதனையை நடைமுறைப்படுத்தினாலே தமிழக மக்கள் விழிப்போடு இருப்பார்கள், வேகமாக இருப்பார்கள்.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.